என்னுடைய ஒய்ஃபை கூட்டிட்டு நீங்கள் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு அந்த பப்புக்கு போனீங்களா? இல்யூஷன்ஸ்னு ஒரு பப்புக்கு போனீங்களா?
நானா டாக்டர்?
என் மனைவியுடன் ஏன் மது அருந்த பாருக்கு சென்றாய்? மூத்த காவல்துறை அதிகாரியை வெளுத்து வாங்கிய thilagavathy ips மகன், சர்ச்சைகளுக்கான பின்னணி காரணங்கள்.
எஸ் டாக்டர், அவங்களும் இருந்தாங்க, நானும் இருந்தேன், அவ்வளோதான் டாக்டர். அதில் நான் வந்து அதை எதையும் மறைக்கலையே டாக்டர்.
இல்லை, நீங்கள் மறைக்க முடியாது சார். மறைச்சிங்கனாக்கா நான் வந்து இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அவங்க இப்போ பில் பே பண்ணது இருக்குது.
நாகை மாவட்டத்தின் மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவரை போனில் தொடர்பு கொண்டு ஏன் என் மனைவியுடன் குடிக்க சென்றாய், ஏன் அவர் மீது கை வைத்தாய் என திலகவதி ஐபிஎஸ்ஸின் மகன் prabhu thilak வெளுத்து வாங்கும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது.
சார், நீங்கள் போனதுக்கான ரெக்கார்டு அவங்க வந்து எழுதி வச்சுருக்காங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது.
அங்கே நான் போயிருந்தேன் டாக்டர், நான் போயிருந்தேன்.
இல்லை, அவங்க உங்களோட தான் உட்காந்துருக்குறாங்க, உங்களோட தான் அவங்க வந்து பில் பே பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் போயிருக்கீங்க.
சரிங்க.
இல்லை, என்ன இருக்கோ உண்மையை சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல சார்.
அவங்களுக்கு எனக்கு என்ன டாக்டர்? ஜஸ்ட் அன்னைக்கு நீங்கள் இன்ஃபோ
இல்லை, நீங்கள் ஏன் அப்புறம் என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு நீங்கள் எதுக்கு பப்புக்கு போனீங்க?
சார், நான் செய்தது தவறுதான், நான் அப்படி செய்திருக்க கூடாது என மாவட்ட காவல்துறையின் உயர் பொறுப்பில் இருக்கும் அந்த அதிகாரி மன்னிப்பு கேட்கும் பதிவுகளும் ஆடியோவில் இடம்பெற்றுள்ளன.
அப்புறம் நீங்கள் ஏன் அவங்க மேலே கையை வச்சிங்க? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
நான் அட்மிட் பண்ணிக்கிறேன் டாக்டர். நான் போனது தப்பு தான் டாக்டர், அட்மிட் பண்ணிக்கிறேன்
நீங்கள் போனது தப்பு, ஏன் அவங்க மேலே கையை வச்சிங்க?
டாக்டர்.
நீங்கள் அந்த இருட்டில் நீங்கள் அவங்க மேலே கை வச்சிருக்கிறீங்க.
சொல்லுங்கள் டாக்டர்.
இப்போ நான் அந்த வீடியோவை வெளியில் விடவா?
இல்லை டாக்டர், எனக்கு அதெல்லாம் தெரியல டாக்டர், ஞாபகம் இல்லை டாக்டர், ப்ளீஸ்.
ஏன் குடிச்சிருந்தீங்க, அதனால் உங்களுக்கு தெரியல.
என்ன நடந்தது என்று விசாரித்த போது இது குறித்து பின்னணி தகவல்கள் கிடைத்துள்ளன. பெண்களின் ரோல் மாடலாக பார்க்கப்படுபவர் thilagavathy ips. இவரது மகன்தான் மருத்துவர் prabhu thilak. இவரது மனைவி வழக்கறிஞர் shruti thilak. இவர்கள் இருவரும் இணைந்து வால்டர் உள்ளிட்ட பல திரைப்படங்களை தயாரித்துள்ளனர். இதனிடையே கணவன் மனைவி இடையே கொடுக்கல் வாங்கல், தாம்பத்திய உறவு உள்ளிட்ட பல விவகாரங்களில் கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக மோதல் இருந்து வருகிறது. திருமண பந்தத்தை தாண்டி வேறு நபர்களுடன் தொடர்புள்ளதாக இருவரும் ஒருவர் மீது ஒருவர் பரஸ்பர குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றனர். ஒருமுறை அண்ணா நகரில் ஒரு காஃபி ஷாப்பில் prabhu thilak வேறு ஒரு பெண்ணுடன் இருந்தபோது அங்கு வந்த மனைவி ஸ்ருதியின் குடும்பத்தினர் அவரை தாக்கியதாக தெரிகிறது. தனது கணவருக்கு வேறு பல பெண்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் தனது மாமியார் திலகவதி தனக்கு பல்வேறு தொந்தரவுகளை கொடுப்பதாகவும் shruti thilak சேலம் காவல்துறை ஆணையரிடமும் புகாரையும் அளித்திருந்தார். இவர்களது குடும்ப பிரச்சனையை இரு தரப்பினரும் ஊடகங்கள் முன்பும் தெரிவித்து விளக்கி வந்தனர். இந்த நிலையில்தான் நாகை மாவட்ட மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் ஸ்ருதி திலக்குடன் மது விடுதிக்கு சென்று ஒன்றாக மது அருந்தியது அம்பலமாகியுள்ளது. இது குறித்த ஆடியோ வைரலாகியுள்ள நிலையில் இது சம்பந்தமாக ஓய்வு பெற்ற மூத்த காவல்துறை உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது, வயது வந்த ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இருவரது விருப்பத்தின் பேரில் அனுமதி பெற்ற மது விடுதிக்கு சென்று மது அருந்துவது சட்டப்படி குற்றம் அல்ல.
அதே நேரம் அந்த காவல்துறை அதிகாரி பணியின் போது சீருடை அணிந்து சென்றால் மட்டுமே குற்றமாக கருதப்படும். மேலும் இது குறித்து பாதிக்கப்பட்ட கணவர் காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் புகார் செய்தால் அவர்கள் இது குறித்து முழுமையாக விசாரிப்பார்கள். எனினும் அந்த பெண் சுய விருப்பத்தின் பேரில் அவரை அழைத்திருந்தால் பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பில்லை, எச்சரித்து அனுப்பி விடுவார்கள் என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் காவல்துறை வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.